Hi guys, welcome to Muppadai Training Academy. So T N U S R B S I ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல உங்க எஸ்ஐ கனவை நிறைவேற்ற நீங்கள் சொல்ல போகும் அந்த ஒரு எஸ், அந்த ஒரு எஸ் எஸ் எஸ், அந்த எஸ்ஐ எந்த எஸ் நீங்க சூஸ் பண்ண போறீங்க? ஸோ வாங்க பார்ப்போம் அப்படின்ற மாதிரி ஒரு தம்ப்நெயில் நாங்கள் கொடுத்துருந்தோம். ஸோ அதை தான் இங்கேயும் நான் கண்டென்ட்டாக எழுதி போட்டிருக்கேன். அந்த எஸ் என்ன, எதுக்காக நான் அதை சொல்றேன் அப்படின்றத நீங்க இந்த வீடியோ முடிவில் தெரிஞ்சுப்பீங்க. அப்பதான் உங்களால இந்த எஸ்ஐ எக்ஸாமை பாஸ் பண்றதுக்கான ஒரு உத்வேகமே வரும். ஓகேவா? ஸோ அதுக்கு முன்னாடி எங்க இன்ஸ்டியூட் தரப்புல இருந்து ஒரு சின்ன அனௌன்ஸ்மெண்ட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, T N U S R B S I ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான புதிய வகுப்புகள் எங்க பயிற்சி மையத்தில் திங்கட்கிழமை துவங்கி அட்மிஷன் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஸோ அட்மிஷன் போட விரும்புபவர்கள் வேலூரா இருந்தா இந்த நம்பருக்கும், திருச்சியா இருந்தா இந்த நம்பருக்கும் நீங்க கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்கலாம். ஸோ அதே மாதிரி சைரன் டெஸ்ட் பேட்ச் வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி எட்டுநூறு ரூபாய் ஒரே அமௌண்ட்ல ரெண்டு டெஸ்ட் பேட்ச் நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன். அது ஜனவரி இருபத்தி ஆறு வரை அட்மிஷன் போடுபவர்களுக்கு மட்டும்தான். ஓகேவா? ஸோ சைரன் டெஸ்ட் பேட்ச் வந்து நீங்க நல்லபடியா பயன்படுத்திக்கோங்க. ஓகேவா? ஸோ எஸ்ஐக்கான அட்மிஷன்ஸ் பத்தி நான் சொல்லிடுறேன் டீடைல்ஸ். இப்போ நம்ம போக போறது அந்த எஸ். அந்த எஸ்னா என்ன? ஆமா, ஓகேவா? ஸோ இப்போ எஸ் ரெண்டு வகையா பிரியுது. இந்த பக்கமும் சில வேர்ட்ஸ் வந்து இருக்கு, அந்த பக்கமும் ஒரு வேர்டு இருக்கு. எந்த எஸ் நீ சூஸ் பண்ண அப்படின்னா உன்னால டெஃபினட்டா படிச்சு பாஸ் பண்ண முடியும் அப்படின்றத பத்தி தான் இந்த வீடியோல இப்ப நான் சொல்ல போறேன். ஜஸ்ட் ஒரு மோட்டிவேஷன் மாதிரி தான் வச்சுக்கோங்களேன். ஏன்னா தளர்ந்து இருக்கக்கூடிய மனசை ஆறுதல் சொல்லி தேத்தக்கூடிய இடத்துல தான் நான் இருக்கேன். ஸோ தளர்ந்து போகாதீங்கன்னு சொல்றதுதான். இந்த எஸ் ரெண்டு இடத்துல வந்தா மீனிங்ஃபுல் தரப்போகுது. இந்த எஸ் நீங்க இந்த இடத்துல சூஸ் பண்ணீங்கன்னா ஸ்லீப்பிங், தூங்க போறீங்களா? இல்ல இந்த எஸ் இந்த இடத்துல சூஸ் பண்ணீங்கன்னா ஸ்மார்ட் ஸ்டடியிங் ஸ்டடி இந்த இடத்துல சூஸ் பண்ண போறீங்களா? ஸோ எஸ் எந்த இடத்துல சூஸ் பண்ண போறீங்கன்றது உங்க கையில தான் இப்ப நான் விட்டுருக்கேன் பொறுப்பை. ஸோ நீங்க தூங்க போறீங்களா இல்ல ஸ்மார்ட்டா ஸ்டடி பண்ணி ஸ்டடி ஃபோக்கஸ்ல எஸ்ஐ ஆக போறீங்களான்றதை முடிவு பண்ணுங்க. ஓகேவா? ஸோ எஸ்ன்றது இதுதான் நான் சொன்னது. ஸோ எந்த எஸ் சூஸ் பண்ண போறீங்கன்னு நீங்க முடிவெடுக்க வேண்டிய தருணத்துக்கு வந்துட்டீங்க. ஒரு சின்ன ஒரு தூண்டுகோலா நான் இருக்கமா, நான் தூண்டி விடும் போது நீ ஒளிமயமா பிரகாசமா எரிஞ்சேன்னா அதுக்கு நான் சந்தோஷம் தான் படுவேன். உன்னை தீப்பிழம்பு மாதிரி கொஞ்சம் கொழுந்து விட்டு எரிய சொல்லல, அட்லீஸ்ட் அகல் விளக்கு மாதிரி ஒரு ஜோதி நிறுத்தி நிதானமா உன் வாழ்க்கையை வாழ்ந்துட்டு போன்னு சொல்றேன். ஸோ அதனால நீ ஸ்மார்ட்டா படிக்கணும், ஸ்டடிங் ஸ்மார்ட்டா ஸ்டடி பண்ணணும். ஸ்டெடி, ஸ்டடினா என்ன? நிலையான ஒரு கோட்பாடோட இறங்கி வேலை செய்யணும். அப்பதான் அந்த எஸ்ஐன்ற கனவுக்கான அந்த கனவு கோலை வந்து உன்னால அச்சீவ் பண்ண முடியும். இந்த எஸ்ஸுக்கும் போலாம், இந்த எஸ்ஸுக்கு போனா இந்த எஸ்ஸும் உன்னை ஒரு எஸ்ஐ ஆக்கும். மா ரெண்டு எஸ்ஸுமே எஸ்ஐ தான் ஆக்கும். இது உனக்கு ஒரு வேலையை வாங்கி தரும். இந்த ஸ்லீப்பிங்கும் உன்னை ஒரு எஸ்ஐ ஆக்கும். என்னன்னா சும்மா இருக்க வைக்கும். ஸோ எந்த எஸ்ஐ ஆகணுன்றதை நீ முடிவு பண்ணிக்கோ. இந்த நேரத்தில் சும்மா இருக்க போறியா இல்லை சப் இன்ஸ்பெக்டர் ஆக போறியா? அப்போ நீ சூஸ் பண்ண வேண்டிய எஸ் ஸ்லீப்பிங்கா இல்லை ஸ்மார்ட் ஸ்டடிங் ஸ்டடியா அப்படின்றத நீங்க முடிவு பண்ணிக்கங்க. நீ சொல்லக்கூடிய இந்த எஸ்ன்ற ஒரு வார்த்தையில தான் உன்னை சப் இன்ஸ்பெக்டரா மாற்ற வேண்டிய காலகட்டம் சூழ்ந்திருக்கு. ஸோ எஸ் சொல்லிடலாமா கமெண்ட்ல? ஸோ கமெண்ட்ல மறக்காம எஸ்ன்னு சொல்லிட்டு போங்க. சப் இன்ஸ்பெக்டராக வாழ்த்துக்கள். ஸோ இணைந்திருங்கள் முப்படையுடன்.